மகா கந்த சஷ்டிக்கு விரதம் இருக்கும்போது காலையில் முதல்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளே எழுந்து குளிச்சுட்டு மேக்ஸிமம் ஆறு மணிக்குள்ள சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி பூஜை பண்ணி முடிச்சுட்டு நம்மளோட விரதத்தை தொடங்கிக்கலாம். சிலர் வீட்டில் இந்த பெரிய கந்த சஷ்டி ஒரு வாரத்துக்கு முருகப்பெருமானுக்காக கலசம் அமைச்சு பூஜை பண்ணி வழிபடுவாங்க.
சிலர் வீட்டில் ஐயனுடைய படம் மட்டும் வச்சு வழிபடுவாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பமும் பழக்கத்தையும் பொறுத்தது.
அப்படிதான் நான் வீட்டில் வழக்கம் போல் படம் மட்டும் வச்சு
ஐயனுடைய விக்கிரகத்துக்கும் வேலுக்கும் தினம் ஒரு பொருட்களால் அபிஷேகம் செஞ்சுட்டு பூஜை பண்ணிக்குவேன்.
ஐயன் முருகனை பொறுத்தவரை நமக்கு என்ன தெரியுமோ, நம்மளால என்ன முடியுமோ அதை அவருக்கு சந்தோஷமா செஞ்சாலே போதும்.
பாரபட்சமே இல்லாம கண்டிப்பா ஏத்துக்குவாரு நம்மளோட கருணை கந்தன். அதனால விரத முறை தேர்ந்தெடுக்கும் போதும்
நம்மளால எதை கடைசி வரைக்கும் தொடர முடியுன்ற நம்பிக்கை இருக்கோ அதை தேர்ந்தெடுத்துக்கிட்டு விரதத்தை தொடங்குறது நல்லது. அப்படிதான் நான் பால் பழ விரதம் எடுத்து சுவாமிக்கு நைவேத்தியமா படைக்கிற பாலும் பழமும் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
இருந்தேன். பொதுவாக
பொதுவாக இந்த மாதிரி விரத நாட்கள்ல வீட்டுல காலையில ஈவினிங்னு ரெண்டு முறை பூஜை பண்ணுவோம்ல. காலையில படைக்கிற நைவேத்தியத்தை மதியத்துக்கும், ஈவினிங் படைக்கிற பால் பழத்தை நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். மற்ற விரத முறைகள்ல எனக்கு தெரிஞ்சதை பத்தி அடுத்தடுத்த விளாக்ல ஷேர் பண்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.